வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. இவ்வளோ டைம் எடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குதுன்னா அதை விட வேறு சந்தோஷம் எதுவுமே இல்லை. அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த 2025 முடிவதற்குள் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுருச்சுனாவே கண்டிப்பாக 2026 நீங்கள் நல்லபடியாக அமைச்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் தான் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். ஐயா, நம்ம பதிவுகள் எப்படி பார்த்தவங்க எல்லார் மனதிலுமே நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ அதே போல் தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்து இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கினவங்க எல்லோருமே இன்றைக்கி நல்லா இருக்குங்க ஐயா, நல்ல அதிர்வலைகளை கொடுக்குதுங்க ஐயா, நல்ல மாற்றங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குதுங்க ஐயான்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புறது எனக்கு அளவற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. இப்போது பண்டிகை காலம் நெருங்கிட்டு இருக்கு, புத்தாண்டு வரப்போகுது. இதனால் உடனே உடனே வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கனால முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா தயார் பண்ணவே நமக்கு 15 நாட்கள் ஆகிடுது. ஆகையால் வேணும்னு நினைக்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. 9345397967. சரி, இப்போ நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த டிசம்பர் 31க்குள்ளே தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். ஏன்னா நான் ஒவ்வொரு பதிவிலுமே தெளிவாக சொல்லிட்டுக்கிறேன் ஐயா, ஒவ்வொரு வருடமும் வருது போது வருது போது, சரிங்களா? ஆனால் ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போதும் நம் மனதில் பல எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும், இந்த வருஷமாவது இதெல்லாம் நடந்துராதான்னு பல எதிர்பார்ப்புகளோடு தான் மக்கள் வந்து அந்த வருடத்தையே எதிர்கொள்கிறாங்க. ஆனால் அங்கே நடக்கிறது என்னன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. அப்போது அந்த புத்தாண்டு பிறப்பதற்கு கடைசி 2-3 மாதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 3 மாதங்களோ அல்லது அந்த 2 மாதங்களோ அல்லது கடைசியாக வரக்கூடிய அந்த டிசம்பர் 1 மாதம், இந்த மாதங்களை எப்படி ஒரு மனிதன் பயன்படுத்தி கொள்கிறான் அப்படின்றத பொறுத்து தான் அந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டினுடைய ஆரம்பமாக அது இருக்க போகுது. இதனால தான் நான் இந்த மாதங்களில் நல்ல விதைகளை தூவுங்கள் உங்கள் மனதில் அப்படின்னு நான் ஒவ்வொரு பதிவிலுமே நான் ரொம்ப அழுத்தமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எதை விதைக்கிறோமோ அதுவே முளைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் சொல்லும் போதே நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி தான் ஆரம்பிப்போம். என்னன்னா தடைகளையும் தாமதத்தையும் அதிகம் ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க தான். எந்த விஷயத்தை எடுத்தாலும் இவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்கன்ட்டு மற்றவர்கள் போய் நின்னா சுலபமாக முடிகிற விஷயம் கூட இவங்க போய் நிற்கிறப்ப கொஞ்சம் டிலே ஆகும், அலைச்சல் ஏற்படும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அந்த அலைஞ்சு தான் கையில் பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு ஏற்பட்டுட்டு கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 எப்படி தொடங்குச்சு, எப்படி முடிஞ்சது அப்படின்னே தெரியாத அளவுக்கு வேகமாக நகர்ந்துருச்சு. ஆமாவா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா மற்ற ராசிக்காரர்களை விட இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பிச்சதும் தெரியல, நடந்ததும் தெரியல. இப்போ கடைசி ஒரு மாதத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ இந்த வருடத்தில் ஏற்பட்ட நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அடுத்து வரக்கூடிய 2026 சில நல்லதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஏன்னா 2026 அடியெடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாவே உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க.
அப்படி என்னங்க நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுடைய கிரக நிலைகள் வைத்து ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது இல்லை அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். சரிங்களா? ஆனால் எப்படிங்க நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் அதாவது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அனுபவத்தில் கிடைக்கக்கூடிய பாடங்கள் தான் உயர்வை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆமாம், புதிதாக எந்த நபரையும் நம்பக்கூடாது இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் நான் சொன்னேன், இந்த நேரத்தில் அது நல்லது இல்லைன்னு சொன்னது இதுதான். ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இங்கே நிறையவே இருக்குங்க தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே. ஆகையால் கொஞ்சம் எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக பொறுமையாக யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு காலநிலையாக இது இருக்க போகுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் புதிதாக வரக்கூடிய உங்கள் லைஃப்குள்ளே வரக்கூடிய எந்த நபரையுமே நீங்கள் அளவுக்கு மீறி உடனே நம்பிடக்கூடாது. சரிங்களா? மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் அதாவது பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்கனாவே ஒருத்தர் வந்து தியரியாக ஒரு விஷயத்தை சொல்லி புரிஞ்சுக்கிறத விட லைஃப்பில் ரியல் லைஃப்பில் அனுபவத்தில் பெறக்கூடிய பாடங்கள் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்காத ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும், ஒரு தெளிவான பாதையை உருவாக்கி கொடுக்கும். அப்போ இவ்வளோ நாட்களாக, அது குறிப்பாக இந்த 2025 நீங்கள் பார்த்த நல்லது கெட்டது இதன் மூலமாக கிடைத்த அனுபவங்கள் 2026க்கான ஆரம்ப புள்ளியாக பிள்ளையார் சுழியாக அமையப்போகிறது. சரிங்களா? அதாவது குரு வக்கரத்தில் இருக்கார். சரிங்களா? இப்படிப்பட்ட குரு வக்கரத்தில் இருக்காரு, கடகராசியில் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அஷ்டம்னா என்ன அப்படின்னா மறையக்கூடிய இடம். அங்கே எவ்வளவு பெரிய நல்லவர் போனாலுமே பெருசாக நமக்கு எந்த அளவுக்கும் பலன் தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அப்போ நல்லதே பண்ண மாட்டாங்களா, நல்லதே பிரச்சனைக்கான தீர்வுகளே வராதான்னு கேட்டிங்கன்னா வரும். ஆனால் நிதானம் பொறுமை தேவை. ஏன்னா நன்மையை தரக்கூடிய காலமாக மாறக்கூடிய பட்சத்தில் ராசிநாதனாக 4ஆம் இடத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் யோகம் பெற்று இந்த வக்ரம் பெறுவதால நன்மைகளை உண்டாக்குறாரு. இதனால தான் பொறுமையான நல்லதை கொடுப்பாரு, நிதானமான நல்லதை கொடுப்பாரு. அது வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? திடீர் திடீர்னு சில விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பதட்டப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. அதே போல் அவசர முடிவுகள் வேண்டாம். நல்லா யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு 6, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர். அப்போ சுக்கிரன் 6க்கு அதிபதிக்கு 12வது இடத்துக்கு வரக்கூடியது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய, மீண்டும் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலம்.
அதாவது வாய்ப்புகள் இருந்திருக்கும், சில பேர் தவற விட்டிருப்பாங்க அல்லது கடந்து வந்திருப்பாங்க, அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பை 2026 பெறுவதற்கான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. குறிப்பாக சொந்த பந்தங்களிடமிருந்து அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் மீது வைத்த நம்பிக்கையில் வைத்து தான் நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே போல் உங்கள் ராசிக்கே 12ஆம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான இவர் ராசிக்கு வருவதால் எதிர்பார்ப்புகள் எல்லாமே படிப்படியாக தான் நிறைவேறும். நல்ல தகவல்கள் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பைக் வச்சுருக்கீங்க, கார் வச்சுருக்கீங்கன்னா இது பழுதடைஞ்சிருச்சு, வேற வாங்கலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் தோன்றும். சரிங்களா? அப்போது மாற்றத்திற்கான ஒரு காலமாக தான் இது தனுசு ராசிக்காரங்க பார்க்கணும். நீங்கள் ஒவ்வொரு வருடமும் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆச்சோ இல்லையோ, ஆனால் இந்த வரக்கூடிய 2026 நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லவைகள் உங்களை வந்து அடைய கிரகங்கள் ரீதியாக பார்த்தோம்னா பொறுமையான நல்லது, நிதானமான நல்ல மாற்றம் தான் வந்து சேரும். ஆனால் ஒரு மனிதனாக நாம் எடுக்க வேண்டிய முயற்சி என்னன்னா, எந்த காலகட்டமாக இருந்தாலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக நீங்கள் மாறுவது ஆகச் சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். உலகிலேயே தலை சிறந்த சொல் செயல். இந்த செயல் இதுதான் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கான மூல மந்திரமே. அதாவது வாயில பேசுகிற வார்த்தைகளை விட செய்யக்கூடிய செயல்களில் தான் நீங்கள் யாருன்னு காட்டணும். ஏன்னா வாக்கு கொடுத்துட்டா பெரும்பாலும் சில நேரங்களில் தடுமாறிடுறாங்க தனுசு ராசிக்காரங்க. இதை நம்மளால் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற அவங்க மேலே அவங்களுக்கே சில நேரங்களில் சந்தேகங்கள் ஏற்பட்டுருது. அப்போ செயலில் இறங்குறது தான் இவங்களுக்கான முழுமையான ரிசல்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி உள்ள நபர்களுடைய அந்த கருத்துக்களை கேளுங்க. ஆனால் மனதளவுக்கு உள்ளே கொண்டு வந்து குழப்பத்துக்கு ஆளாயிராதீங்க. சரிங்களா? ஒரு சஜஷன் மாதிரி வச்சுக்கலாம், கேட்கலாம். பட் ஆனால் இறுதி முடிவு உங்களுதாக தான் இருக்கணும். பணம் சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு, தொழில் சார்ந்த முதலீடுகளை செய்வதற்கு முன்பு உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு மாட்டி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தசாபுத்தி என்னென்ன பலன்களை கொடுக்கிறது, கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போது, இதையெல்லாம் தாண்டி நீங்கள் இதெல்லாம் எப்படிலாம் ஃபேஸ் பண்ண போறீங்க. ஐயா ஒன்றும் இல்லை, ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவரும் அந்த மனிதனுடைய சுயஜாதகம் மற்றும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய பலன்கள், இது இரண்டையும் ஃபேஸ் பண்ணி தான் அந்த மனிதன் நல்லது கெட்டது எல்லாமே அடையலாம். அப்போ இந்த ஒரு தெளிவு நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கும் தேவை. அப்போ இனி வரக்கூடிய இந்த 2026 நல்லபடியாக அமையணும்னா இந்த இன்னும் ஒரு மாதம் இருக்குது, இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை எப்படி எதிர்கொள்கிறீர்களோ ஆரம்பமாக 2026க்கு ஒரு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். அப்போது நல்ல நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும். இதுவரை வாழ்க்கையில் நடந்த இந்த வருடத்தில் நடந்த சில சோகமான கவலையான விஷயங்களை நீங்கள் இன்னுமே மனசில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா புதிதாக பிறக்கக்கூடிய அந்த புத்தாண்டில் புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இவையெல்லாம் தடைகளாக இருக்கும். ஆனால் நினைவுகளை மறப்பது கஷ்டம்தான், அதுக்கு நான் ஈஸின்னு சொல்லலை. ஆனால் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நீங்கள் கடந்து வந்து தான் ஆகணும். குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அது மட்டும் அல்லாமல் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு மற்றும் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை சீக்கிரமாகவே கைகூடி வர வைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த வரன்கள் வருவதற்கு பொறுமையாக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய வரங்கள், திருமண வரன்களை நல்ல ஆராய்ந்து நல்ல குடும்பமாக அப்படின்றது எல்லாமே பார்த்து தான் நீங்கள் படிப்படியாக தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகணும். அவசர முடிவுகள் திருமண விஷயங்களில் எடுக்கக்கூடாது, சரிங்களா? அவை இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய இந்த 2026 நல்லபடியாக அமைத்துக்கொள்ள இந்த டிசம்பர் மாதத்தில் நல்ல எண்ணங்களாக விதையுங்கள், நல்லதை செய்யுங்கள், இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.